Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அற்புதமான நாள். அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடியுடைய பதினெட்டாம் நாள். அதே போல் கிழமை நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம் இந்த மாதத்துக்கு. அப்படி என்ன முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை ஆடி பதினெட்டு வருதுங்க. ஆடி மாதத்துடைய பதினெட்டாம் நாள் ஆடி பதினெட்டு பெருக்கு விழா அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரியும். அதுதான் நாளை ஞாயிற்றுக்கிழமை வருது. அதனால தான் நாளை ஞாயிற்றுக்கிழமை ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை என்பதை இந்த மாதத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமையுடைய ஸ்பெஷல் வந்து ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்க முன்னிட்டு ஆடிப்பெருக்கில் என்னென்னலாம் வாங்கலாம், என்னென்ன செயல்களெல்லாம் தொடங்கலாம் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். பேசிக்காகவே ஆடி மாதம் ஒரு முக்கியமான மாதங்கிறது தமிழர்களிடையே இருக்கக்கூடிய ஒரு இது. ஆக்சுவலி ஆடி மாதம் பிறந்ததுலேருந்து ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு நாட்களுமே ஆடியில் நிறைய விசேஷங்கள் வந்து வரும். ஆடியில் வந்து ஆன்மீக ரீதியாக காரியங்கள் செய்யணுங்கிறதுனால சுப காரியங்கள் நல்ல காரியங்கள் ஆடியில் செய்யக்கூடாதுங்கிறத முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதன்படி ஆடியில் எந்த ஒரு காரியமும் வந்து செய்யப்படாது. ஒரு பெண் பார்க்குற நிகழ்ச்சி, ஒரு நிச்சயதார்த்தம், வளகாப்பு, அப்புறமேட்டு திருமணம், இந்த மாதிரி எதுவுமே ஆடியில் வந்து செய்யப்படாது. ஆடியில் வந்து வீடு குடி போகிறது இந்த மாதிரி கூட காரியம் செய்யப்படாது. ஆடியில் இந்த மாதிரிலாம் சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இப்பேற்பட்ட ஆடியில் ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக ஒன்று வரும். அதுதான் ஆடி பதினெட்டு, நாளை ஞாயிற்றுக்கிழமை. ஆடி பதினெட்டை வந்து ஆடி பெருக்கு என்று அழைக்கப்படும். இந்த ஆடி பதினெட்டு வந்து எந்த கிழமையில் வந்தாலும் சரி, எந்த ஒரு நட்சத்திரத்தில் வந்தாலும் சரி, இது ஒரு சாதாரண நாள் கிடையாது. மிக மிக அற்புதமான நாள். ஆடி பெருக்கன்னைக்கு சில விஷயங்கள்லாம் வந்து தொடங்குறது, சில விஷயங்கள்லாம் வாங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய புண்ணியத்தை தரும். அதை தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் அதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி ஆடி பெருக்கில் எளிமையாக வீட்டில் எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் வந்து ஆடி பெருக்கில் என்ன செயல்கள்லாம் தொடங்கலாங்கிறத சொல்ல போகிறேன். அதே போல் இந்த செயல்கள் தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சது வந்து உங்களுக்கு நடக்கும். சரி, அப்படி என்ன செயல் தொடங்கலாங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி ஆடி பெருக்கு வழிபாடு மற்றும் தான தர்மங்கள் செய்வ ரொம்பவே ஏற்ற நாளாக குறிப்பிடப்படுது.
அதாவது ஆடிப்பெருக்கான நாளினால் வழிபாடு மற்றும் தான தர்மங்கள் செய்ய ஏற்ற நாளாக மற்ற நாட்களை ஒப்பிட்டு பார்க்கையில் சொல்லப்படுது. இந்த புனிதமான நாளில் என்னென்ன பொருட்களை எல்லாம் வாங்கலாம், என்னென்னலாம் செய்யலாம் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு அதை நாம் மிஸ் பண்ணாமல் இந்த நாளில் பண்ணாவே ஆடிப்பெருக்கு நமக்கு பெருகிக்கிட்டே போகும். அதனால தான் தெளிவாக இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப பயனடையுங்கிறத உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத இப்போ நாம் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி ஆடி மாதம் தொடங்கு விட்டால் காற்றடிக்கக்கூடிய காலம் என்பதை தாண்டி இந்த மாதத்தில் பல்வேறு வழிபாடுகள் நடத்தப்படக்கூடிய ஆன்மீக மாதம் என்பது தெரிய வருது. குறிப்பாக அம்மன் கோவில்கள் கூழ் ஊற்றி கொண்டாடப்படக்கூடிய நிலையில் இந்த மாதத்தில் தான் விவசாயிகள் பாரம்பரியமாக விதவிதப்பதை வைத்திருக்கிறாங்க. அத்தோடு இந்த மாதம் மழை தொடங்கக்கூடிய காலம் என்பதால் மழை பெய்து ஏரி, குளம் உள்ளிட்ட முக்கிய நீர்நிலைகள்லாம் நிரம்பி விவசாயம் வந்து செழிக்கும். ஆக்சுவலி ஏரி, குளம் உள்ளிட்ட முக்கிய நீர்நிலைகள் நிரம்பி விவசாயம் செழிக்க வேண்டும் என்பதற்காகவும் ஆடியில் வழிபாடு வந்து செய்யப்படும். ஆக்சுவலி ஆடியே வந்து திருவிழா உள்ளிட்டவையெல்லாம் நடத்தப்படுவது இருக்குது. ஆடியே வந்து திருவிழா மாதம் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். இப்பேற்பட்ட ஆடி மாதத்தில் பெய்யக்கூடிய மழையால் ஆறுகள் பொங்கி வரக்கூடிய நிலையில் அதை வந்து ஆடி பதினெட்டாம் தேதியான நாளை நாள் ஆடிப்பெருக்கு கொண்டாடுவது பாரம்பரியமாகவே இருக்கிறது. இதில் வந்து புதுமண தம்பதிகளாக இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் ஆத்தங்கரைக்கு நாளை நாள் சென்று புனித நதிகளில் நீராடி பூஜை செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நினைத்தது வந்து நடக்கும். ஆடிப்பெருக்கு நாளில் என்ன செய்தாலும் அது நமக்கு பல மடங்காக பெருகும் என்பது நம்பிக்கை. அதனால் இந்த நாளில் சுபகாரியங்கள் தொடங்குவது, புதிய பொருட்களை வாங்குவது மற்றும் புதிய முயற்சிகள் ஈடுபடுவது ரொம்பவே வந்து நல்லது. ஆடி மாதத்தில் சுபகாரியங்கள் எதையும் செய்யக்கூடாது என கருத்து இருந்தாலும் ஆடி பெருக்கான நாளை நாள் நாம் சுபகாரியங்கள் செய்யலாம் என்று ஐதீகம் இருக்குது. எனவே ஆடி பெருக்கு நாளில் அனைத்து சுபகாரியங்களும் தொடங்கலாம். வீடு கட்டுறது, வீடு குடி போகிறது, சீமந்தம் பண்ணுறது, வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கணும், வீட்டில் ஏதாவது புது பொருள் வாங்கணும், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஆடி பெருக்கான நாளை நாள் அனைத்து சுபகாரியங்களையும் தொடங்கலாம். எது தொடங்கினாலும் உங்களுக்கு நல்லது தான். ஆக்சுவலி புதிய தொழில் தொடங்குவது, கடை திறப்பது, புதிய வேலைக்கு முயற்சி செய்வது, சுய தொழில் தொடங்குவது, கலைகளை கற்க தொடங்குவது என பல சுபகாரியங்களை நாளை நாள் செய்யலாம். இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இந்த நாளில் வளைகாப்பு போன்ற சுபகாரியங்கள் கூட செய்யலாம். ஆடிப்பெருக்கான நாளை நாள் இன்னும் ஸ்பெஷலாக நகை, புடவை போன்றவற்றை கூட வாங்கலாம். ஸோ போன்ற பொருட்கள்லாம் வாங்கிறது வந்து காசு இருக்கிறவங்க வாங்க முடியும். இல்லாதவங்க என்ன பண்ணலான்னா மங்கள பொருட்கள் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வாங்கலாம். ஸோ என்ன வாங்கணும்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ நாளை நாள் வாங்கி கொள்ளுங்க. ஆடி பெருக்கன்று எது வாங்கினாலும் அது உங்களுக்கு பெருகும். ஆடி பெருக்கன்று திருமாங்கல்ய கயிறை கூட நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மாற்றிக்கொள்ளலாம். உடைந்த சேதமடைந்த தாலியை மாற்றிக்கொள்ளலாம். குடும்பத்தில் யாருக்காவது திருமண முடிவு செய்யப்பட்டு பொருட்கள் வாங்க முடிவு செய்திருந்தால் அதனால் ஆடி பெருக்கு நாளில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த பொருட்களை ஈஸியாக வந்து வாங்கலாம். இந்த மாதிரி ஆடி பெருக்கில் என்ன வேணாலும் செய்யலாம். ஆடி பெருக்கு நாளில் செல்வம் பெருக ஏதாவது மங்கள பொருட்களை வாங்க வேண்டும். அதனால் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் ரெண்டு பொருள் வாங்குறத பற்றி சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்திங்கன்னா அதில் என்ன பொருட்கள் வாங்கணும்னு சொன்னனோ அதை கூட நாளை நாள் வாங்கலாம். இந்த மாதிரி ஆடி பெருக்கில் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் நம்மளோட லைஃப்பில் பெருகிக்கிட்டே போகும். மெயினாக திருமணத்துக்கு பெண் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க, திருமணத்துக்காக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏதாவது ஷாப்பிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பத்திரிக்கை அடிக்கணும்னு நினைக்கிறவங்க, பத்திரிக்கை கொடுக்க நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருமே நாளை நாள் உங்களுடைய இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பயணம் உங்களுக்கு தடையே இல்லாமல் சக்ஸஸ் ஆகும். அதனால் தாராளமாக நாளை நாள் எல்லா காரியங்களையும் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, ஆடிப்பெருக்கான நாளை நாள் நீர்நிலைகளுக்கு போகிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பக்கத்தில் வந்து நீர்நிலைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே போய் வந்து குளிச்சுட்டு அங்கே பூஜை பண்ணிவிட்டு வீட்டுக்கு வாங்க. இல்லை நீர்நிலைகள் இல்லைன்னா நீர்நிலைகள் வீட்டில் இருந்தபடியே உருவாக்குவது எப்படிங்கிறது ஆல்ரெடி அதையும் வந்து நான் சொல்லியிருக்கேன். அதோட லிங்க்கும் வீடியோவில் கொடுக்குறோம், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. இந்த வீடியோவில் மெயினாக நாளை நாள் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் தொடங்கலாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணுங்கிறதுனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஆடி மாதத்தில் ரொம்ப ஸ்பெஷல் நாளே இந்த ஆடி பதினெட்டு தான். இந்த ஆடி பதினெட்டை யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. கரெக்டாக ஆடி பதினெட்டை முழுசாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறணும். அதனால தான் ஆடி பதினெட்டில் என்ன தொடங்கணுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்குறீங்கள, இதே மாதிரி தான் சினாரியோ ஆடிப்பெருக்கான நாளை நாள் நீர்நிலைகளில் இருக்கும். நீங்கள் வேணால் இது வரைக்கும் பார்த்தது இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு முறை போய் பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் பார்க்குறது ரொம்ப ஒரு புண்ணியம். மங்களங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகி செல்வ செழிப்பு அதிகமாக ஏற்பட நானும் அந்த கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி நாளை நாள் நான் சொன்ன மாதிரி சில விஷயங்கள் தொடங்க பாருங்கள். புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட நாளை நாள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களோட பிஸ்னஸ் கண்டிப்பாக வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் சக்ஸஸ் ஆகும். ஸோ நாளை நாள் என்னெல்லாம் செய்யலாங்கிறத நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து அவங்களும் நாளை நாள் என்னெல்லாம் செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதெல்லாம் செய்து பயன்பெறுவாங்க.
இதே போல் நம்ம சேனலில் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.